A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உடல் எடையை குறைக்க இந்த மூலிகை நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அதிகமான கொலஸ்ட்ரால் லெவல், பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், மலச்சிக்கல், இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு இந்த ஒற்றை மூலிகை நமக்கு எவ்வாறு யூஸ் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த ஒற்றை மூலிகை அதுதான் மாசிக்காய் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாசிக்காயை பொறுத்த வரைக்கும் நல்ல துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது. ஸோ இந்த மாசிக்காயை நம்ம எப்படியெல்லாம் Gallnut அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாசிக்காயை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், இது உண்மையிலே ஒரு காயா அப்படின்னா, ஸோ மரத்தில் சில வகையான பூச்சிகள் கட்டக்கூடிய ஒரு வகையான கூடு மாதிரி காய் அமைப்பில், அதாவது உலர்ந்த பிறகு காய் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மரத்தில் இருக்கக்கூடிய சத்துக்களும் இதில் சேர்ந்து இருக்கிறதுனால இது நிறைந்த மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான். இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத சொல்கிறோம். பொதுவாக இந்த மாசிக்காய் அப்படின்னு சொல்கிறது அதிகமான துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது. இதில் முக்கியமாக தசைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதிகமான உதிரப்போக்கு. ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான உதிரப்போக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த மெனோபாஸ் டைம்லலாம் எக்ஸஸ் ப்ளீடிங், நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியலங்க, எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அதிகமான உதிரப்போக்கை நம்ம வந்து சரி செய்யறதுக்கு, குறைப்பதற்கு நமக்கு மாசிக்காய் பயன்படுது. சரி, இந்த மாசிக்காய் பொறுத்த வரைக்கும் இது வந்து பெஸ்ட் நர்வின் டானிக் அப்படின்னு சொல்லலாம். நரம்புரமாக்கி அப்படின்னு சொல்கிறோம். நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்யறதுக்கு நமக்கு மாசிக்காய் பயன்படுது. சரி, இதை எப்படிங்க நம்ம பயன்படுத்தலாம், இதையும் நான் சொல்கிறேன். ஓவராக ப்ளீடிங் இருக்குது, எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்குது, வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதை சரி செய்யறதுக்கு நமக்கு மாசிக்காய் பயன்படுது. இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனையை நம்ம எப்படி கையாளலாம்? ஸோ பெண்களுக்கு நிறைய பேருக்கு இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கும். இதை சரி செய்யறதுக்கு அதே மாதிரி எக்ஸஸ் ப்ளீடிங், ஓவர் ப்ளீடிங் நமக்கு இருக்கும். ஸோ ஓவர் ப்ளீடிங் நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் மாசிக்காய் பயன்படுது. சரி, இந்த ஓவர் ப்ளீடிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மாசிக்காய் தினம்தோறும் நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா, காலையில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து எம்டி ஸ்டொமக்கில் வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தாலும் ஓவர் ப்ளீடிங் இருந்தாலும் இந்த மாசிக்காயை நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து தினம்தோறும் குடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். எக்ஸஸ் ப்ளீடிங், பிசிஓடி ப்ராப்ளம் நமக்கு குணமாகுது. ஸோ இதுவே நமக்கு வந்து அதிகமான மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குன்னா இதை சரி செய்யறதுக்கு மாசிக்காய் நமக்கு பயன்படுது. சரி, இந்த மலச்சிக்கல் தொந்தரவை எப்படிங்க சரி செய்யறது மாசிக்காயை பயன்படுத்தி அப்படின்னா ரொம்ப சிம்பிள். கடுக்காய் தினம்தோறும் இரவு கடுக்காய் சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கும். ஸோ அந்த மலச்சிக்கல் தொந்தரவுக்காக கடுக்காய் நம்ம சாப்பிடுவோம். கடுக்காயோடு சேர்த்து நம்ம மாசிக்காய் பயன்படுத்தும் பொழுதும் மலச்சிக்கல் தொந்தரவு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மலச்சிக்கலை போக்குவதற்கு மாசிக்காய் மிக சிறந்த ஒரு மூலிகை. ஸோ கடுக்காய் மாசிக்காய் ரெண்டுமே சம அளவு எடுத்து இரவு வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு வரணும். ஸோ தினம்தோறும் இதை இப்படி நம்ம எடுத்துக்கிட்டே வரும்பொழுது நிறைய பேருக்கு, அதுவும் முக்கியமாக வயதான நபர்களுக்கு சொல்லுவாங்க, இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை தாங்க நான் வந்து மோஷன் போகிறேன். அதே மாதிரி போகும்போது பைல்ஸ், ஃபிஸ்டுலா, ஆனல் ஃபிஷர் இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஆனல் ஃபிஷரை நம்ம வந்து சரி செய்யறதுக்கு மாசிக்காய் பயன்படுது. ஸோ ஆனல் ஃபிஷர் நம்ம சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கடுக்காய் மாசிக்காய் ரெண்டும் கலந்து வெந்நீரில் இரவு தினம்தோறும் நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். சரி, ஒரு சிலருக்கு இந்த சருமம் தொடர்பான பிரச்சனைகள், அதிகமான டேண்ட்ரஃப் இருக்கும், முகத்தில் பார்த்தோம்னா மங்கு இல்லைன்னா ஆக்னிஸ், பிம்பிள்ஸ் நிறைய பேர் இருக்கும். இந்த பிரச்சனை தான், அந்த பிம்பிள்ஸ் இருக்குங்க, அங்கங்கே எனக்கு வந்து இந்த பிம்பிள்ஸ் இருக்குது, இதை எப்படி நான் சரி செய்யலாம்? ரொம்ப சிம்பிள். ஸோ இது மாசிக்காயை நம்ம பயன்படுத்தியே நம்ம தலையில் டேண்ட்ரஃப் இருந்தாலும் சரி, முகத்தில் வந்து ஆக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய பிம்பிள்ஸ் அதிகமாக இருந்தாலும் சரி, அதை சரி செய்யறதுக்கு நமக்கு மாசிக்காய் மிக சிறந்த ஒரு மூலிகையாக பயன்படுது. ஸோ மாசிக்காய் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா மாசிக்காய் பொடி. ஸோ இதை நம்ம எடுத்துட்டு தேங்காய் பாலில் கலந்து தலையில் அப்ளை பண்ணிக்கணும். ஹேர் மாஸ்க் மாதிரி இதை நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ ரெகுலராக தலையில் இதை அப்ளை பண்ணும்போது தலையில் இருக்கக்கூடிய அதிகமான டேண்ட்ரஃப் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சரி, ஃபேஸில் எப்படிங்க இதை வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஸோ இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஆனால் நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முல்தானி மட்டி, அந்த பவுடர் நமக்கே தெரியும், ஒரு வகையான களிமண் வகையை சேர்ந்தது. இந்த முல்தானி மட்டி எடுத்துக்கணும். ஸோ இதனோட பாதி அளவு கடுக்காய் பொடி, கஸ்தூரி மஞ்சள், இது மூன்றும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரணும். ஸோ ரெகுலராக இதை நம்ம யூஸ் பண்ணும்பொழுது முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு, கருவளையம், பிம்பிள்ஸ் இது எல்லாமே நமக்கு மறைய ஆரம்பிக்குது. இது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு அங்கங்கே கருமை நிற திட்டுகள் இருக்கும், கைகள் மூட்டு பகுதிகள்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப டார்க் பேச்சஸ் மாதிரி இருக்கும், தொடை இடுக்குகளை கருமை நிறம் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு நாப்கின்ஸ் யூஸ் பண்ணுறதுனால ரேஷஸ் இருந்ததுன்னா அதற்குமே இந்த மாசிக்காய் பொடியை ரோஸ் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி டெய்லி நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ மூட்டு பகுதியெல்லாம் கருமை நிறத்தில் ஸ்கின் சேஞ்சாக இருந்ததுன்னா அதற்குமே இதை அப்ளை பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஃபேஸில் பிம்பிள்ஸ் இருக்கிற மாதிரி முதுகு பகுதி, தோள்பட்டை, இந்த ஆர்ம்ஸ்லலாம் சின்ன சின்னதாக நமக்கு வந்து பிம்பிள்ஸ் இருக்கும். ஸோ இதை வந்து சரி செய்கிறதுக்கும் மாசிக்காய் பயன்படுது. ஸோ மாசிக்காய் பொடியை ரோஸ் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணி எங்கெல்லாம் நமக்கு வந்து ஸ்கின்ல பாதிப்பு இருக்கோ அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாக ஆரம்பிக்குது. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கான்ஸ்டிபேஷன், தலைமுடி உதிர்தல், டேண்ட்ரஃப் இருக்கிறது, இது எல்லாமே நமக்கு குணமாயிட்டு வருது. மாசிக்காய் அப்படின்னு சொல்றது ஒரு முக்கியமான மூலிகை. நிறைய மருந்துகளை சித்த மருத்துவத்துல சேருது. இதயம் தொடர்பான பிரச்சனைகளோ கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளோ இதை சரி செய்யறதுக்கு மாசிக்காய் நமக்கு பயன்படுது. ஸோ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.